வணக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். சண்டே ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு மேரிமா வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதான் மேரிமா தான் இன்னைக்கு வந்து சமையல் செய்யறாங்க எங்க வீட்டுல. உங்க வீட்டுல என்னென்ன சமையல்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, சரியா?
சரி ஷீலா, நீ கையில வச்சிருக்க போட்டோ இருக்குல்ல, நீ காட்டணும் தெரியுமா? அத பாத்து நிறைய பேர் வந்து அந்த போட்டோல அழகா இருக்கீங்க அழகா இருக்கீங்கன்றாங்க.
ஆமா.
சில பேர் வந்து அதை விட இப்போ அழகா இருக்கீங்க அப்படின்றாங்க.
அப்படியா? எனக்கு தெரிஞ்சு நான் அப்பதான் அழகா இருக்கேனே, இப்ப அழகா இருக்க மாதிரி எனக்கு தெரியலையே, உப்பிடுச்சு வேற உடம்பெல்லாம்.
அப்படியா?
ஆமா, அப்பதான் வந்து பாத்திர கடையில வேலை செய்யும் போது எடுத்தது இருபது வயசு அப்ப.
இது எடுக்கும்போது மேரிமாக்கு தெரியுமா?
எங்கிட்ட எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கு, அங்கதானே இருக்காங்க, அங்க கேளு.
ஆ, சரி மேரிமா, அந்த போட்டோ எடுக்கும்போது உங்களுக்கு தெரியுமா?
ஆ தெரியும்ப்பா. காரமடை பாத்திமா ஸ்டுடியோவில் எடுத்தது. அப்ப பாத்திமா ஸ்டுடியோ ஃபேமஸ்.
தெரியாது. எதுக்காக எடுத்தீங்க அந்த போட்டோ?
நான் வந்து மங்களூர்ல இருந்து ஒரு மாப்பிள்ளை வந்துச்சுப்பா.
சரி.
அந்த மாப்பிள்ளைக்கு வேண்டி போட்டோ அனுப்ப சொன்னாங்க. சரி, இதுக்கே தெரியாம கூட்டு போய் எடுத்தேன்.
ஆ,
அப்புறம் வந்து பார்த்தா அந்த பையன் தொப்பை இருக்கு, அத்தை இருக்குது, இத்தை இருக்கு, துரத்தி விட்டுருச்சு அவனை.
அப்படியா?
ஆஹ் அவன் வந்து மங்களூர்ல வந்து சக்கரை குடோன் வச்சிருக்கிறான். இப்ப அவனுக்கு வந்து ரெண்டு பயலுவன்.
அப்படி என்ன ஷீலா?
ஏமாம்மா, அவங்க ரொம்ப குண்டா இருந்தாங்க அப்ப. அப்ப எனக்கு இருபது வயசு.
ஆ, சரி.
அப்படியே உடனே நாங்க மேரேஜ் பண்ணணும்னு என்ன இருக்கு, வயசு வரை பத்து வித்தியாசம் இருக்கு அப்ப. நான் எனக்கு இருபது வயசு, அவங்க ரொம்ப பெருசா இருந்தாங்க, அது குண்டா இருக்கிறாங்க, எப்படி நான் மேரேஜ் பண்ணிக்க முடியும்?
ஆ, போட்டோ வச்சு எத்தனை இடத்துல மாப்பிள்ளை பாத்தீங்க?
அது ஏகப்பட்ட மாப்பிள்ளைப்பா, கொஞ்சம் நஞ்சம்.
ஆ,
அது கல்லுக்குழிக்கு ஒரு மாப்பிள்ளை வந்து அவன் அவன் வந்து எந்த ஊரு?
சரி
கோயில்பாளையம்.
சரி.
அம்மா நானே பத்து பவுன் போட்டு கட்டிக்கிறேன்.
ஆ, என்ன?
என்ன கட்டிக்கிறேங்க, என்ன கட்டிக்க மாப்பிள்ளை வேணாம்.
ஆ ஆ
இங்க நஞ்சம் மாப்பிள்ளை இல்லை தம்பி, ஏகப்பட்ட மாப்பிள்ளை. டெய்லி சண்டே தான் வீட்டுல. எல்லாம் கல்யாணம் இதோட பிறந்தவங்களுக்கெல்லாம் பிள்ளைங்க சோறு இருக்குது.
ம்
நீங்க என்று உயிர் எடுக்கிறேன்னா டெய்லி திட்டுவேன் நான். யாரும் வேண்டான்னு குண்டுன்னு துரத்துச்சோ கடவுளையே பார்த்து குண்டான பையனா தான் அனுப்பிச்சிருக்குது.
ஆ, யாரு என்னையா சொல்றீங்க குண்டுன்னு?
ஆ ஆமா,
ஆமா, பாத்தியா என்னைய குண்டுன்றாங்க.
வேலைக்கு தான் நான் போயிட்டு இருந்தேன் பாத்திர கடைக்கு.
ம்
இருந்தாலும் மாப்பிள்ளை பார்த்தாங்க, இல்லைன்னு சொல்லல.
ஆ,
அங்கேயே வந்தாப்பா.
அதுல எனக்கு அவங்களுக்கு எவ்வளவு வித்தியாசமாமா, நான் எப்படி கட்ட முடியும்? அது இல்லாம அது இல்லாம அறியாத வயசு.
என்னதான் போய் வித்தியாசம்?
சரி, பத்து வயசு பெரியவர் தானே, பெரியவங்க தானே கெட்ட மாட்டேன்னுது.
ஆ
நான் ரெண்டு வயசு சின்னவன் தானே.
ஆ
இப்ப உங்களுக்கு அப்படி பார்த்தா நல்ல மாப்பிள்ளை தானே கிடைச்சிருக்கு உங்களுக்கு.
அதுதான் என் குண்டு கோழி போய் வெளியில விழுந்த மாதிரி மாட்டிக்கிச்சுப்பா.
அப்படியா?
ஆறு ஒன்னேதான் குத்தி காட்டுறாங்க.
மேரிமா என்னையவா சொல்றீங்க?
ஆ இல்ல, அதுதான் சொல்றேன் நான்.
ஆ,
யாரு தூக்கி குண்டுன்னு வீசிச்சோ தொப்பை அடிச்சோ அதே தான் வந்துடும்.
ஓ ரைட்டு.
ஆ தொப்பை அது வேண்டாம், அப்படி இருக்குது, வயிறு இப்படி இருக்குது.
மே சி
இப்ப தொப்பை இல்லையா?
பாத்தியா என்னையவே சொல்ல ஆரம்பிச்சாங்க. இப்பவே நான் நாளைக்கே ஜிம்முக்கு போய் சிக்ஸ் பேக் மட்டும் வர வச்சு காட்டுறேன்னா பாரு.
ஆஹ் நீ வர வச்சு காட்டு மாமா. நான் என்ன சொல்றேன்னா, அதெல்லாம் இருபது வயசுன்னு போது அறியாத வயசு, எதுவுமே எதுவுமே தெரியாது, பருவம் அப்பதான்.
ம்
அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி வந்து டக்குன்னு உடனே மேரேஜுக்கு நம்ம ஒத்துக்க முடியும்? எதுவுமே தெரியாது, நல்லது கெட்டது எதுவும் தெரியாது, வெளி உலகம் எதுவுமே தெரியாது. இருபது வயசுல வந்து என்ன தெரியும், நல்லது கெட்டது எதுவுமே தெரியாது, அறியாத வயசு, பருவம் வேற.
ஆ
இதுல வந்து விளையாட்டு விளையாட்டு குணங்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா?
சரி, இருபது நீ நீ சொல்ற மாதிரி இருபது வயசு அறியாத வயசாவே இருக்கட்டும்.
அப்படி இருக்கும் எப்படி மேரேஜ் பண்ண முடியும்? ஆஹ்
அதுக்காக பதிமூணு பதினாலு வருஷமா வெயிட் பண்ணி முப்பத்தி மூணுலயே கல்யாணம் பண்றது?
ஆமா, என்ன பண்றது, படிக்க பண்ணிக்கன்னு சொன்னாங்க, எல்லாம் சண்டை வந்துச்சு, பண்ண முடியல.
ம்
அதுக்கப்புறம் இந்த போட்டோ செம்மையா இருந்துச்சு, நல்லா இருக்கு பாரு இப்படியே இருந்திருக்கலாம். நானும் மாறி போயிட்டேன். மாறினங்காட்டிக்கு அடையாளமே தெரியல. சரி, நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க போட்டோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு, ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் நிறைய இன்னும் சில பேர் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, மேக்கப் பண்ணுங்கக்கா, செவன்த் மந்த் ஆக போகுது இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பா நாங்க பண்றேங்க. உங்களுடைய அன்பு லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு போதும், வேற எதுவும் எனக்கு வேண்டாம்.